ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்டா எடுத்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அளவில் மட்டும் இல்லை தமிழகத்தில் அளவிலும் கூட இருக்கும் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் ஜாப்ஸை நம்ம இது தெள்ளன் தெளிவாக டீட்டெயிலாகவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிற மக்களே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பொழுது என்ன துறையில் வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது, அதற்கு என்ன கல்வி தகுதி, எவ்வளவு சம்பளம், வயது வரவு என்ன அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சொல்ல போகிறோம். அதற்கு முன் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரயில்வே துறையில் வேலைவாய்ப்பு வந்திருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். இந்த ஜாபுக்கு வேக்கன்சி எவ்வளோ விட்டுருக்காங்கன்னா 8800 608 காலியிடம் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது மக்களே. அதாவது வேக்கன்சி இருக்குது. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி நான் டிகிரி லெவலில் படிச்சிருக்கணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நீங்கள் வெறும் 10th and 12th pass ஆகியிருந்தால் மட்டும் போதும் மக்களே. வெறும் பாஸ், நீங்கள் ஜஸ்ட்டு பாஸ்னால் ஆகுங்க, இல்லை அதிக மார்க் எடுத்தனா கூட பாஸ் ஆகுங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாஸ் ஆகி இருக்க வேண்டும், அது மட்டும் போதும். இதற்கான கல்வி தகுதி உங்களுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். வயது வரவு என்னன்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதும் போல் 18லிருந்து 21, 22 வயது வரை பார்த்திங்கன்னா இருக்கும். அனைத்து இளைஞர்களும் மற்றும் என் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம் மக்களே. அதற்கு முன் எப்படி அப்ளை பண்ணுறது அந்த ப்ராசஸை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதற்கு நம்ம சேனலை தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல்ல சொல்லியிருப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கிய முக்கியமான தகவல்கள் வந்து சொல்லிகிட்ருப்போம். நடுவில் நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாது, அது தெரியாது. இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்கு வேணும்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நான் லிங்க்கை வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தொட்டுட்டு அதுக்குள்ளே போயிட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கும் அருகில் இருக்கும் இணையதளம், அதாவது இ-சேவை மையம், அது போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அது இல்லை, ஏனென்றால் என் கிராமங்களில் அந்த மாதிரி வசதி இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் இருக்குது தலை ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை எப்படி அப்ளை பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் மொபைல் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம். அதாவது நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் மூலிமா பண்ணுறது எப்படின்றது நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் மொபைல்னு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் மொபைல்னு கமெண்ட் பண்ணிட்டு அதாவது ஃபோன்லேயே பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நான் அதை படுத்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் மூலிமா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்துகிற மக்களே. அதற்கு முன் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் உங்களுக்கும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். பலவிதமான Government Jobs வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. தமிழகத்தில் மட்டுமல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஏராளமான இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று இரண்டே இரண்டு தான். சென்ட்ரல் கவர்மெண்ட் என்றால் ஆர்மி, இல்லை என்றால் ஸ்டேட் என்றால் போலீஸ். இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இல்லை மக்களே, இதை விட ஏராளமான வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ஸே ஏகப்பட்டது இருக்குது. உங்களுக்கு private jobs, limited jobs, bank jobs அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.